ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க இருக்கிறது கண்டமெண்டா என்னன்னு. கண்டமெண்டா என்னன்னு பார்ப்போம். கண்டமெண்டா நீரால் சூழப்பட்ட தொடர்ச்சியான மிகப்பெரிய நிலப்பரப்பாகத்தான் இந்த கண்டம் காணப்படுகிறது. இன்னொரு விதத்தில் சொல்ல போனோம்னு சொன்னால் கண்டங்கள் கடல்களால் பிரிக்கப்பட்டிருக்கின்ற தொடர்ச்சியான நிலப்பரப்பாக இருக்குது. இவ்வாறான கண்டங்கள் ஏழாக காணப்படுகின்றது. ஒன்று ஆசியா கண்டம், ரெண்டாவது Africa, மூன்றாவது வட அமெரிக்கா கண்டம், நான்காவது தென் அமெரிக்கா கண்டம், ஐந்தாவது ஐரோப்பா கண்டம், ஆறாவது Australia கண்டம், ஏழாவது அண்டார்டிகா கண்டம். இந்த ஏழு கண்டங்களும் உலகத்தில் காணப்படுகின்றது. இதில் மிகப்பெரிய கண்டமாக ஆசியா கண்டமும் மிகச்சிறிய கண்டமாக Australia கண்டமும் காணப்படுகிறது. மிகவும் குளிரான கண்டமாக அண்டார்டிகா கண்டம் இருக்குது. இருண்ட கண்டம் என்று அழைக்கப்படுகின்ற கண்டம் Africa கண்டமாக இருக்குது. நன்றி.